தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போது மகர ராசிக்கு சனி பகவான் வக்ர நிலை பயிற்சியை பற்றி இந்த வீடியோவில் கடந்த காலகட்டத்தில் என்ன அனுபவிச்சுக்கிறாங்க, இன்னும் வரப்போகிற காலகட்டத்தில் என்ன அனுபவிக்க போகிறாங்க நிலையை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக காணலாம். இந்த வக்ர நிலை காலம் அப்படின்னா 29/6/2024, 15/11/2024, 139 நாட்களுக்கு சனி பகவான் மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து வக்ரமாகிறார். அப்போ மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்களும், அவிட்டம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் உள்ள அமைப்பு உங்களுக்கு மகர ராசியாகும். அந்த மகர ராசியில சனி பகவான் ஆட்சியாகிறார். அப்போ செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். ஒரு ஜாதகத்தில் லாபஸ்தானாதிபதி அங்கே உச்சமாகிறார். அப்போ இவங்களுக்கு எப்பவுமே இடத்துக்கு தகுந்த மாதிரி மனசையும் உடம்பு ஈஸியாக மாற்றிக்கூடிய தன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா மகர ராசி நேயர்களாக கம்பல்சரி இருப்பாங்க. எப்பவுமே எல்லாமே ஒரு வாழ்க்கையில் ஒரு போராட்டத்துக்கு பின் வெற்றி யாரு கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர் இருப்பாங்க. ஏன்னா அம்மா அப்பா மேலே மிக அதிகமாக பாசம் வைக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு மகர ராசிக்காரர் இருப்பாங்க. அப்போது இந்த காலகட்டத்தில் இந்த வக்ர சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ர கதி அடையும் பொழுது என்னென்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழிலுக்காக நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. சனி பகவான் எங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்கே கம்பல்சரி ஒரு நஷ்டத்தை கொடுக்காம போகிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையே பார்க்குறாரு. ஒரு தொழிலில் ஒரு அவமானத்தை சந்திக்காம போக மாட்டீங்க, தொழில் ஒரு அவப்பெயர் சந்திக்காம போக மாட்டீங்க, தொழில் ஒரு நஷ்டத்தை சந்திக்காம போகக்கூடிய நாட்கள் கடந்த காலகட்டங்களில் இருந்திருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு வாக்குஸ்தானம், அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம் சொல்லலாம். இந்த ஸ்தானத்திலிருந்து சனி பகவான் எங்க பார்க்குறாரோ அங்கே எல்லாம் ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். 8ஆம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு திடீர் நஷ்டங்கிறது எதுவுமே கிடையாது. அப்போ நஷ்டம் மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உங்க ராசி மேலேயே கடந்த காலங்களில் போயிருப்பாரு, இன்னும் முடியிற ஓரம் அப்படிதான் இருக்கு. அப்போ இந்த முடியிற ஓரத்துலையும் கூட நீங்கள் கவனமாக செயல்படலைன்னா நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. நிறைய தொழிலுக்காக யார்கிட்டையெல்லாம் நம்ம நெஞ்ச நிமித்தி நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயும் மட்டுமே ஒரு அவமானத்தை செஞ்சிருப்பீங்க. ஏன்னா கொடுத்த கடன் தொழிலுக்காக வாங்கியிருப்பீங்க, அதை நிவர்த்தியே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு தொழில நிறைய நஷ்டம் மட்டுமே செஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி தான் கடந்த காலத்தில் செஞ்சிருப்பீங்க. இதை கவலைப்படாதீங்க. சனி பகவான் உங்க இரண்டாம் இடம் வருமான ஸ்தானத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வக்ரகதி ஆகும்போது அவர் சுப பலனை மட்டுமே கொடுக்க போறாரு. அப்போ சுப பலனை கொடுக்கும்போது லாபஸ்தானத்தையும் உங்களுக்கு பார்க்குறாரு. அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை சனி பகவான் அங்கே பார்க்கும்போது 100% உன்னிமேல் நல்ல காலகட்டங்களாக 139 நாளுக்கு இருக்க போகிறது. இது நல்லபடியாக பயன்படுத்தினா மட்டும் போதும். அந்த அளவுக்கு அப்படியே தெளிவாக பயன்படுத்தினா போதும், நல்லபடியாக வருமானம் இருக்கும். ஏன்னா அந்த வருமான ஸ்தானத்தில் அந்த சனி பகவான் அங்கே வக்கரமாகும் போது அப்படியே வாரி வழங்கிட்டு போயிடுவார். அப்போது சனி பகவான் போல் யாரும் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லைன்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழி வந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அப்படியே பர்ஃபெக்டாக உங்கள் ராசியில் நடக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விஷயமா இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ரமாகறே இல்லைங்களா? அப்போ 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லைங்களா? இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக இருக்க போகுது. 8ஆம் இடம் திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பே. அப்போ தொழிலில் நல்ல லாபம் வரக்கூடிய காலகட்டம் இந்த 139 நாட்களுக்கு இருக்க போகுது. நல்லபடியாக பயன்படுத்திக்க. அப்போது அடுத்தது வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடம். 10ஆம் வேலையில் நிறைய பிரச்சனை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நினைச்ச மாதிரி வருமானம் வந்திருக்காது. நீங்கள் அடிமணிஞ்சு தான் போகணும். ஒரு ஸ்டெப்பு ஏறினா வேலையில் 2 ஸ்டெப் பின்னாடி தான் வரணும். ஏன்னா நல்லபடியாக ஒரு பேர் புகழ் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து செஞ்சுருப்பீங்க. வேலை அப்படி தான் இருக்கும். ஆனால் நிறைய இடத்துல மேல் அதிக டார்ச்சர்னால நிறைய அவமானப்பட்டிருப்பாரு. எல்லா 4 பேருக்கு முன்னாடியே உங்கள் அவமானம் மேலே அவமானம் தொழில் வேலையில் கம்பல்சரி இருக்கும். அந்த மாதிரி காலகட்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. அந்த மேதை அதிகாரியே டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போயிடுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருன்னு காட்டுற நிலை வரப்போகுது. இந்த 139 நாளில் நல்லபடியாக பயன்படுத்திங்கன்னா நீங்கள் யாருன்னு வேலையில் காட்ட போகிறீங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா 2ஆம் இடத்துலயே இருக்கிறார். நீங்கள் என்ன மாதிரி சொன்னீங்களோ அது பர்ஃபெக்டாக நடந்து கொண்டே இருக்கு. அப்படி பர்ஃபெக்டாக நடக்குது. 139 நாட்களில் உங்களுக்கு இந்த லைஃப் திரும்ப கிடைக்க போகிறதே இல்லை. நல்லபடியாக பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது 3ஆம் இடம். அந்த 3ஆம் இடத்தை சனி பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு 2ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அப்போ வேலையில ஒரு நிம்மதியான சூழ்நிலை உருவாக போகுது. அப்போ பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. இந்த 139 நாட்களை நல்லபடியாக பயன்படுத்திங்கன்னா வேலையில நிம்மதியான வேலை கிடைக்க போகுது. அப்போ வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்துல உங்களுக்கு 11ஆம் இடம். அப்போ இந்த 11ஆம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் அங்கே பார்க்கும்போது 100% நல்ல லாபத்தை கொடுத்து நல்ல வெளிநாட்டு பயணத்தை கொடுக்க போறாரு. இப்போ இங்க இருந்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுல போய் வேலை செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. வெளிநாட்டிலே இருந்தாலும் கூட அங்கே வேலை இழந்துட்டு வேலை தேடிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வேலையே கிடைச்சிருக்காது கடந்த காலத்தில். திரும்பியே ஊருக்கே வந்துடலாமே, அந்த இடத்துல மேலதிகாரி தொந்தரவு கம்பல்சரி இருக்கும் அந்த நேரத்தில். அப்போ கம்பல்சரி நிறைய பிரச்சனை மேலே பிரச்சனை சந்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மகர ராசி நேரம் இருப்பாங்க. எல்லாம் கவலைப்படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு கம்பல்சரி 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. நிறைய கம்பல்சரி வெளிநாட்டில் வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த 139 நாட்களை தேடிங்கன்னா 100% கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்க போகிறது.
அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழாம் இடத்தை உங்கள் ராசி மேலே சனி பகவான் போகும்போது திருமணம் செஞ்சுருப்பீங்க. அப்போ உங்கள் சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு போகும்போது கம்பல்சரி குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனையை மட்டுமே சந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும். ஏன்டா இந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சோம் அப்படின்னு ஒரு அவமானத்தை கொடுக்காம போகாது. வாய் விட்டு சொல்லியிருப்பீங்க, இந்த பொண்ணு கல்யாணம் முடிக்கிறது கம்முன்னு கல்யாணம் முடிக்காமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு கணவனும் சொல்லியிருப்பாங்க, மனைவியும் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் நிறைய பிரச்சனையுமே எதிர்ப்பு. இது எல்லாமே ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குடும்ப ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்க ராசி மேல போகும்போது எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப எட்டாம் இடம்னா ஒரு அவமானத்தை குறிக்கிற ஸ்தானம். அந்த இடத்த சனி பகவான் அங்க பார்க்குறாரு அப்படின்னா ஒரு அவமானத்தை கொடுக்காம ஒரு நகரவே மாட்டாரு. அப்போ யாராருக்கெல்லாம் உங்களுக்கு கடந்த காலகட்டத்தில் கல்யாணம் முடிச்சீங்களோ அதுல கல்யாணத்துல ஒரு பிரிவினை சந்திச்சிருப்பீங்க. அப்படி பிரிவினை சந்திச்சனாலே குடும்பத்துல இணக்கமான சூழ்நிலை இருந்திருக்காது. ஏன்னா 4 பேருக்கு முன்னாடி நல்லபடியா வாழணும்னு நினைக்க வேண்டிய ராசி அப்படிங்கிறது மகர ராசி. நேர்மையா வாழணும்னு, ஏன்னா செவ்வாய் அங்க ஆட்சியா இல்லைங்களா, இப்படி நியாயமா வாழக்கூடிய ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டன் ரைட்டா பேசக்கூடிய ராசி அப்படின்னு செவ்வாய். அப்ப இந்த செவ்வாய் அங்க உச்சம் பெறும் பொழுது மிக சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்துல அந்த இரண்டாம் இடத்திலேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கரமாகும் பொழுது குடும்பத்துல நல்ல சுகமான சூழ்நிலை உருவாக போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் நல்லபடியா பேசுனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருந்து கம்பல்சரி மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை குடிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் 139 நாட்குள்ள பேசுனீங்கன்னா அது நல்ல தீர்வா இருக்கு, நல்லபடியா சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பா இருக்க போகிறது. அப்போ கடந்த காலத்துல இரண்டாம் இடத்துலேருந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு இடம் சம்பந்தமான விஷயம். ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு கொண்டு போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணியிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு திரும்பி எப்படியாவது வரணும்னு நினச்சி தான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது கடந்த காலகட்டங்களில் விற்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் சொத்துல பிரச்சனையாக இருக்குது. அப்படி இல்லாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி போட்டிருந்தீங்கன்னா பார்ட்னருக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலை சனி பகவான் நாலாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. அப்போ இட சம்பந்தமான விஷயம் இந்த காலகட்டம் இந்த 139 நாட்குள்ள கம்பல்சரி நல்லபடியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அப்போது கம்பல்சரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா நல்லபடியாக அந்த இடம் உங்களுக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டோட நல்லபடியாக லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறாரா, அதனால கம்பல்சரி நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட்டோட நல்ல ரேட்டுக்கு அந்த இடம் விற்க போகுது. ஏன் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம் குடிக்கிற இடம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்குறாரு, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அது மிக அருமையான காலகட்டமாக இந்த 139 நாட்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வேலை. அடுத்தது உங்களுக்கு அந்த பணம் வரப்போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாயார் உடல்நிலை அப்படிங்கிறது நாலாம் இடம் தான் சொல்லுவாங்க. அம்மாவுக்கு கம்பல்சரி ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகள் கம்பல்சரி கொடுத்துருக்கும். ஏன்னா அங்கே சனி பகவான் பார்க்குறாரு இல்லைங்களா, அங்கே சனி பகவான் சுபத்தன்மை இல்லாமல் பார்க்கும்போது கம்பல்சரி தொந்தரவு கொடுக்காம போகாது. அப்புறம் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணுங்க. இந்த வக்கரம் ஆகும்போது நல்லா பலம் பெறாரு. அப்போ அந்த பலம் பெறும்போது நல்ல பார்வை 3ஆம் 4ஆம் வீட்டு மேலே விழுகும்போது மேலும் மேலும் கம்பல்சரி அம்மாவோட ஆயுள் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்க போகிறது அப்படி தான் சொல்லணும். அப்போது உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது கம்பல்சரி ஒரு கண்டத்துக்கு நிகரான ஒரு அவமானம், அடுத்தது பார்த்தீங்கன்னா விபத்து நடக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதில் நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது மிக கவனமாக இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பாகும். அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்துல வக்ரமாகி நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்க போகுது. இது எல்லாமே மகர ராசிக்கு கோச்சார பலன்கள் மட்டுமே. ஒவ்வொருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிற நிலையை பார்த்து ஆராய்ந்து பலன் சொல்லலாம். அடுத்து நீ கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு, ஜாதகம் பார்க்க விரும்பினால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது தரணிதாசன், பாரம்பரிய முறை ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆலோசகர். நன்றி, வணக்கம்.